அனைவருக்கும் வணக்கம். மறுபடியும் சுங்க கட்டணங்களுடைய கட்டணத்தை உயர்த்துகிறார்கள். இப்போ இங்கே மட்டும் தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட 25 சுங்க கட்டணங்களில் 5லிருந்து 7% சார்ஜ் வந்து இப்போ இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. எனக்கு என்ன ஒன்று புரியலன்னா, இப்போது பெட்ரோல் விலை அதிகரிச்சா கத்திரிக்காய் விலை கூடுது, தக்காளி விலை கூடுது, வெங்காய விலை கூடுது அப்படின்னா ஒரு லாஜிக் இருக்குது. ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் இப்படிலாம் இருக்குது. இப்போ சுங்க கட்டணங்களுடைய விலையை எதற்காக அடிக்கடி ஏத்துறீங்க, இறக்குறீங்க? இறக்க மாட்டீங்க, ஏற்றிக்கிட்டே தான் போறீங்க மேலே மேலே. 25% வரைக்கும் லாஸ்ட் டைம் இன்க்ரீஸ் பண்ணீங்க. இப்போ மறுபடியும் 5லிருந்து 7% இன்க்ரீஸ் பண்றீங்க. விக்கிரவாண்டி ரொம்ப முக்கியமான, விழுப்புரம், விக்கிரவாண்டி இந்த மாதிரி ஏரியாவில் உள்ள மிக முக்கியமான, மதுரை சைடில் உள்ளது, இப்படி சமயபுரம் டோல்கேட், இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான டோல்கேட் எல்லாம் நீங்கள் என்ன பண்றீங்க, ரேட் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்றீங்க. உடனே இப்போ மாநில அரசு என்ன சொல்லுதுன்னா, மத்திய அரசு தான் இதை வந்து இன்க்ரீஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி இதை முழுக்க முழுக்க மத்திய அரசின் பக்கம் திருப்ப பார்க்குறாங்க. ஓகே, இது மத்திய அரசு தான் பண்ணுது. ஆனால் மாநில அரசு இதை எதிர்த்து ப்ரொடெஸ்ட் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இல்லை, இதுக்கு எதிரான அழுத்தம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் வந்து மாநில அரசுக்கு இருக்கா இல்லையா? அதையெல்லாம் தாண்டி இந்த சுங்க கட்டணம் எதற்காக உயர்த்துகிறீர்கள்? ரோடு போடுறீங்க, சரி, நீங்கள் யாரோ ஒரு பிரைவேட் காரன்ட்ட ரோடு கொடுக்குறீங்க. முதல்ல சுங்க கட்டணம், இந்த சுங்கச்சாவடிகள்ங்கிறது இருக்கவே கூடாதுங்கிறது தான் எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்கிற விஷயம். ஏன்னா நீங்கள் ரோட் டேக்ஸ்லாம் சேர்த்து தான் எங்கள்கிட்ட வாங்குறீங்க. ஆனால் நாங்கள் ரோட் டேக்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறமும் நீங்கள் சுங்க கட்டணம் ஒன்று வசூல் பண்ணுறீங்க. அது வந்து ஒரு கான்ட்ராக்டை கொடுத்துறீங்க. அவன் வந்து அந்த ஒப்பந்த பீரியட் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் தாண்டி 20 வருஷம் 30 வருஷம் 40 வருஷம்லாம் வந்து உட்காந்து இந்த மாதிரி டோல் பிளாசா கட்டணங்கள் வந்து வசூலிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் அவங்களுக்கு இல்லை. அதை தாண்டி நீங்கள் கட்டணங்களை இன்க்ரீஸ் பண்ணுறதோட சார் இல்லாமல் பல செயல்படாமல் இருக்கக்கூடிய லோக்கலில், இப்போ இங்கே நீங்கள் சென்னையில் எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், போரூர்லேருந்து புழல் வர்ற இடத்துல இடையில இன்னொரு டோல் இருக்கு. அந்த இப்போ நீங்கள் லோக்கலில் நீங்கள் சப்போஸ் இப்போ போரூர்லேருந்து ஏறி புழல் வழியா நீங்கள் கீழே இறங்க, ரெடியல்ஸ் தாண்டி நீங்கள் இறங்கணும் அப்படின்னு வைங்களேன், நீங்கள் வந்து அங்கே டோல் கட்டணும். லோக்கல் பாஸ் கொடுப்பா இல்லை எங்க லோக்கல் வண்டி பாயுது, நாங்கள் லோக்கல் பர்பஸ்க்காக போகிறோம், அஃபிஷியல் பர்பஸ்க்காக போகிறோம், சூரப்பேட்டைன்னு நினைக்கிறேன் அந்த ஏரியா, சூரப்பேட்டை சுங்கச்சாவடின்னு நினைக்கிறாரு. அப்படின்னா இல்லை, அப்படிலாம் ஒன்று கிடையவே கிடையாது. இதில் என்ன சிக்கல்னா, அந்த டோல் பிளாசா இதுக்கு முன்னாடி இல்லை, அது இருந்துச்சு, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் செயல்பட்டுச்சு, அப்புறம் பிரச்சனை பண்ணி அந்த டோலை வந்து ரிமூவ் பண்ணியிருந்தாங்க. இப்போ மறுபடியும் அந்த டோல் இயங்க ஆரம்பிச்சிருக்கு, மறுபடியும் அங்கே வந்து கட்டணங்கள் வந்து வசூலிக்கிறாங்க. அது லோக்கல் வண்டி, நாங்கள் வந்து இங்கே ஊருக்குள்ள சுத்துறது கூட நீங்கள் எங்களுக்கு நாங்கள் டோல் கட்டிட்டு தான் சுத்தணும் அப்படின்னா நாங்கள் என்ன பண்றது? இன்னொன்று, அது புதுசாக போடப்படாத சாலை, அது பழைய சாலை, அது ஆல்ரெடி பழைய சாலையில திடீர்னு நீங்க ஒரு டோலை கட்டி வச்சுட்டு பணம் வசூலிக்கிறீங்க. இது எந்த கணக்குல வருதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ வந்து தொடர்ந்து இப்படி சுங்க கட்டணங்களுடைய வசூலை இங்க நீங்க ரேட் இன்க்ரீஸ் பண்றதுக்கு என்ன ரீசன்? ஒரு இத்தனை வருஷம் இவ்வளவு சார்ஜ் பண்றீங்க அப்படின்னா அது ஒரு காரணம் இருக்கும்ல. இதனால நாங்க ரோடு போட போறோம், இல்ல சிமெண்ட் போட்ட சாலைக்கு நீங்க ஒரு வருஷம் நீங்க அமௌண்ட் கலெக்ட் பண்றீங்கன்னா இப்ப திடீர்னு ஏன் இன்க்ரீஸ் பண்றீங்க? அதுக்கான மூல காரணம் என்ன? அதையாவது எங்களுக்கு இந்த காரணத்தால நாங்க வந்து சுங்க கட்டணத்தை இன்க்ரீஸ் பண்றோம், என்ன காரணம் அது? அதையாவது சொல்லுங்களேன்.